இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பத்தாயிரம் பிராங்குகள் செலவிட்டு நாடு திரும்பிய சுவிஸ் விமான பயணி. சுவிட்சர்லாந்தின் சூரிச் பாரம்பரிய பேக்கரி மூடப்படுகிறது. சுவிஸ் ரயிலில் கஞ்சா கடத்திய இருவர் கைது. போலன் ஆர்கோவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், ஒருவர் பலி. எம்பாக்ஸ் நோய் தடுப்பூசி நன்கொடைகளை நிறுத்துவதாக சுவிட்சர்லாந்து அறிவிப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. ஒப்வால்டன் மாகாணத்தின் கெஸ்வில் பகுதியில் கடந்த திங்களன்று மின்னல் தாக்கி இருபத்தோரு ஆடுகள் உயிரிழந்ததாக ஒப்வால்டன் விவசாயிகள் சங்கம் ஒன்று அறிவித்தது. செம்மறி ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்த இரண்டாயிரத்து இருநூற்று பதினேழு மீட்டர் மலை உச்சியில் அமைந்துள்ள சிலுவையில் மின்னல் தாக்கியுள்ளது. இதனால் அருகில் மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகள் உயிரிழக்க நேரிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. டிசினோவில் ஐம்பத்தி ஒன்பது வயதான சுவிஸ் பிரஜை ஒருவர் கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் ஆகஸ்ட் பதிமூன்று செவ்வாய்க்கிழமை கைதானார். செவ்வாய் அன்று ஐம்பத்தி ஒன்பது வயதான சுவிஸ் குடிமகன் கைது செய்யப்பட்டதாக பொது அமைச்சகமும் கண்டோனல் காவல்துறையும் தெரிவிக்கின்றன. குடும்ப தகராறில் ஒரு பெண்ணுக்கு காயங்கள் ஏற்பட்டதை அடுத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. காயமடைந்தவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். எனினும் குறித்த பெண்ணுக்கு உயிர் ஆபத்துகள் இல்லை என தெரிய வருகிறது. விசாரணையை அரசு வழக்கறிஞரான வெரோனிகா லிபாரி மேற்கொண்டு வருகிறார். கைது செய்யப்பட்ட நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் குரங்கம்மை பரவுகைக்கான சாத்தியங்கள் குறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. குரங்கம்மை புதிய திரிபு பரவுகை தொடர்பில் உலக சுகாதார ஸ்தாபனம் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் குரங்கம்மை பதிவாகி வருகிறது. ஆப்பிரிக்காவுக்கு வெளியே பாகிஸ்தான் மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகளில் குரங்கம்மை நோய் தொற்றாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறான ஒரு பின்னணியில் குரங்கம்மை நோய் தொற்று பரவுகை சுவிட்சர்லாந்து எவ்வாறு பாதிக்கும் என மருத்துவர்கள் தகவல் வெளியிட்டனர். தற்போதைக்கு இந்த நோய் தொற்று நாட்டுக்குள் பரவுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு என தெரிவிக்கின்றனர். இந்த ஆண்டின் இதுவரையில் மொத்தமாக இருபது குரங்கம்மை நோயாளிகள் பதிவாகினர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐநூற்று ஐம்பத்தோரு குரங்கம்மை நோயாளர்கள் பதிவாகியிருந்தனர். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் குரங்கம்மை நோய் தொற்றை கட்டுப்படுத்தும் நோக்கில் சுமார் நாற்பதாயிரம் தடுப்பூசிகளை அரசாங்கம் கொள்வனவு செய்திருந்தது. இதுவரையில் சுமார் பதிமூவாயிரம் தடுப்பூசிகள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. இதுவரையில் நாட்டில் குரங்கம்மை தீவிரமாக பரவக்கூடிய சாத்தியங்கள் கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வெளிநாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்வோர் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. அடிக்கடி கைகளை கழுவிக்கொள்வது பொருத்தமானது எனவும் நீண்ட ஆடைகளை அணிவது உசிதமானது எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
டோக்கியோவிலிருந்து சூரிச் வந்து கொண்டிருந்த சுவிஸ் ஏர் விமானம் நேற்று கசகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் அவசரமாக தரையிறங்கியது. இதன்போது போயிங் எழுநூற்று எழுபத்தி ஏழு விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி ஓடியதாக தகவல் தெரிவிக்கின்றன. அவசரமாக தரையிறங்கிய போது டாக்ஸிவே மூடப்பட்டிருந்ததால் விமானி ஓடுபாதையில் விமானத்தை நூற்று எண்பது டிகிரி திருப்ப வேண்டியிருந்தது. அப்போது முன் சக்கரம் ஓடுபாதையிலிருந்து விலகி ஒரு புல்வெளி இறங்கியது. பின்னர் விமானம் மீண்டும் ஓடுபாதைக்கு கொண்டு வரப்பட்டது. பயணிகளில் ஒருவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டதாலேயே அவசரமாக தரை இறக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பயணி மருத்துவ அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். ஏனைய பயணிகள் அனைவரும் நலமாக உள்ளதாகவும் விமான நிறுவன பேச்சாளர் கூறுகிறார். இந்த சம்பவத்தால் அஸ்தானா விமான நிலையம் இரண்டு மணி நேரம் மூடப்பட்டு விமானங்கள் தாமதமாக புறப்பட்டன. சூரிச்சின் நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட பேக்கரி ஒன்று இந்த மாதத்தோடு மூடப்படுகிறது. சூரிச்சின் மிகவும் மும்முரமான பகுதியான அல்பிஸ் ரைடர் பிளாட்ஸில் முக்கியமான சந்திப்பில் அமைந்துள்ள கெஃபே பவர் என்ற பேக்கரியின் கதவுகள் இம்மாத இறுதியில் நிரந்தரமாக மூடப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இந்த பேக்கரி இயங்கி வருகிறது. தினமும் தயாரிக்கப்படும் பான் மற்றும் புதிதாக தயாரிக்கப்பட்ட கேக்குகளுக்காக இந்த பேக்கரி நகர எல்லைக்கு அப்பாலும் நற்பெயரை கொண்டது. பெரிய நிறுவனங்களின் வருகையினால் இதுபோன்ற சிறிய உற்பத்தி நிறுவனங்கள் பாதிக்கப்படுவதாகவும் எதிர்காலம் இல்லாததால் அதனை மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து செய்திகள் தொடரும். சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். சுவிட்சர்லாந்து பயணி ஒருவர் நாடு திரும்புவதற்காக சுமார் பத்தாயிரம் சுவிஸ் பிராங்குகளை செலவிட்டுள்ளார். ஜப்பானின் டோக்கியோவிலிருந்து சுவிட்சர்லாந்தின் சூரிச் நோக்கி பயணம் செய்த விமானம் ஒன்று மருத்துவ அவசர நிலைமையினால் கசகஸ்தானில் தரையிறக்கப்பட்டது. கசகஸ்தானின் அஸ்தானா விமான நிலையத்தில் இந்த விமானம் அவசரமாக தரையிறங்கியுள்ளது. விமானத்தில் பயணம் செய்த பயணி ஒருவருக்கு ஏற்பட்ட மருத்துவ அவசர நிலைமையினால் இவ்வாறு விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. சுவிஸ் விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த விமானம் தரையிறக்கப்பட்ட வேளை ஓடுபாதையிலிருந்து விலகி புத்தரையில் விமானத்தின் சில்லு சிக்கியிருந்தது. இவ்வாறான ஒரு பின்னணியில் அவசரமாக நாடு திரும்ப வேண்டிய பெண் ஒருவர் பத்தாயிரம் சுவிஸ் பிராங்குகளை செலுத்தி நாடு திரும்பினார். பயணிகள் வியன்னா நோக்கி பயணித்து பின்னர் அங்கிருந்து சூரிச் நோக்கி பயணித்துள்ளனர். பணிக்கு அவசரமாக திரும்ப வேண்டியிருந்த காரணத்தினால் குறித்த பெண் பத்தாயிரம் சுவிஸ் பிராங்குகளை செலுத்தி நாடு திரும்ப நேரிட்டுள்ளது.
பொது சுகாதாரத்தின் மத்திய அலுவலகத்தின்படி சுவிட்சர்லாந்து தற்போது எம்பாக்ஸ் நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நாடுகளுக்கு தடுப்பூசிகளை வழங்க திட்டமிடவில்லை என அறிவித்துள்ளது. கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனத்திற்கு அளித்த அறிக்கையில், பொது சுகாதாரத்தின் மத்திய அலுவலகம் அவர்கள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வரும் நிலையில் தடுப்பூசி நன்கொடைகளுக்கான உடனடி திட்டங்கள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தியது. சுவிட்சர்லாந்து ஏற்கனவே நாற்பதாயிரம் டோஸ் எம்பாக்ஸ் தடுப்பூசியை வாங்கியுள்ளது. அவற்றை நாட்டின் மண்டலங்கள் முழுவதும் விநியோகித்துள்ளது. இதுவரை சுமார் பதிமூவாயிரம் டோஸ்கள் நிர்வகிக்கப்பட்டுள்ளன. வெள்ளிக்கிழமை உலக சுகாதார அமைப்பு தடுப்பூசி பொருட்கள் உள்ள நாடுகளை கடுமையான பாதிப்புகளை அனுபவிக்கும் நாடுகளுக்கு நன்கொடையாக வழங்குமாறு வலியுறுத்தியது. உற்பத்தியாளர்கள் தடுப்பூசி உற்பத்தி அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தையும் டபிள்யூ எச் ஓ வலியுறுத்தியது. இந்த வார தொடக்கத்தில் புதிய எம்பாக்ஸ் மாறுபாடு பரவியதன் காரணமாக டபிள்யூ எச் ஓ அதன் அதிகபட்ச எச்சரிக்கை அளவை உயர்த்தியது. குறிப்பாக பல ஆப்பிரிக்க நாடுகளை எம்பாக்ஸ் பாதிக்கிறது. இருந்தாலும் சுவிட்சர்லாந்தில் நோய் தொற்றுக்கான ஆபத்து மிக குறைவாகவே உள்ளது என்று பொது சுகாதாரத்தின் மத்திய அலுவலகம் பொதுமக்களுக்கு உறுதியளித்தது. பெரும்பாலான அதிக ஆபத்துள்ள நபர்கள் ஏற்கனவே தடுப்பூசி போட்டுள்ளனர். முன்பு மங்கி பாக்ஸ் என அழைக்கப்படும் எம்பாக்ஸ் விலங்குகள் மூலமாகவோ அல்லது பாலியல் செயற்பாடு போன்ற மனிதர்களுக்கு இடையேயான நெருங்கிய தொடர்பு மூலமாகவோ பரவுகிறது. பெரியம்மை, காய்ச்சல் மற்றும் தசை வலி போன்ற கொப்புளங்கள் இந்த நோயின் அறிகுறிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை போலன் ஆர்கவில் ஒரு சோகமான துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதில் ஒருவர் கொல்லப்பட்டார். ஆர்கவ் கண்டோனல் போலீசார் ஒரு நபரை கைது செய்ததை உறுதி செய்தனர். வில்மஜெஸ்திராசவில் காலை பத்து மணிக்கு பின்னர் இந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக கண்டோனல் போலீசின் ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தினார். தற்போது நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக அதிகாரிகள் பொதுமக்களிடம் உறுதியளித்தனர். இந்த நேரத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு வழிவகுத்த நிகழ்வுகள் அல்லது பாதிக்கப்பட்டவரின் அடையாளம் குறித்த கூடுதல் விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சனிக்கிழமை மாலை லுசர்னில் பதினாறு வயது இளைஞர் ஒருவரை போலீஸ் சோதனை செய்து முற்பட்ட வேளை மின்சார மோட்டார் சைக்கிளை தப்பி சென்று கைது செய்யப்பட்டார். இரவு எட்டு இருபது அளவில் சீப்ரூக்கில் மோட்டார் சைக்கிளை போலீசார் நிறுத்த முயன்ற வேளை சம்பவம் தொடங்கியது. நிறுத்துவதற்கு பதிலாக பயணி லுசர்ன் பழைய நகரத்துக்கு வேகமாக சென்றார். போலீசார் வேகமாக மோட்டார் சைக்கிளை நகர் வழியாக பின்தொடர்ந்தனர். இறுதியில் பிரான்சிஸ் கேனபிளாட்ஸில் இளைஞன் கைதானார். ஆனால் அந்த இளைஞர் மீண்டும் தப்பி ஓடினார். ஓடும் போது பல உணவகங்களின் தராச மற்றும் பயணிகளை இடித்து தள்ளி ஓடியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இறுதியாக கீஸ் மேட் பரோக்கி பகுதியில் போலீசார் மோட்டார் சைக்கிளை நிறுத்தி பதினாறு வயது இளைஞன் கைதானார். குறித்த மோட்டார் சைக்கிளும் பறிமுதலானது. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது மோட்டார் சைக்கிளால் பாதிக்கப்பட்டவர்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று இருநூற்று நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்று பதினேழு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு லுசர்ன் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.